சத்திய சீலன்.
சத்திய சத்தியமாக நடந்து கொள்வாயா?
சீலன். ஆமாங்க.
நான் கேட்பதை சத்தியமாக தெரிவிப்பாயா?
சத்தியமாக.
திருமணமாகிவிட்டதா?
இல்லைங்க.
எப்போது ஆகும்?
கூடிய சீக்கிரத்துல ஆகும்.
எப்படி ஆகும்?
பொண்ணு வீடு பார்த்து தான் ஆகும்.
ஆ?
பொண்ணு வீடு பார்த்து ரெடியா இருக்குது.
ஆ.
இந்த இது முடிஞ்ச உடனே அடுத்தது.
உனக்கு பொண்ணு கிடைக்கிறதுக்கு இன்னும்
ஏங்க நைனாரே,
இரு.
பன்னெண்டு வருஷம் ஆகும். ஆ?
ஏங்க நைனாரே, அவனுக்கு பொண்ணுங்களாம் பிடிக்காதவங்க.
ஆகுமா? ஏன்
அவன் வேற கிளம்பிட்டான்.
நான்
பொண்ணு இல்லாம வேற யார் வேற யார்கிட்ட பேசுற?
ஐயா,
பேசக்கூடாது. அந்த வழியே பேசுற. நீ பேசக்கூடாது. தப்பு தப்பு தப்பு. வாயிலடி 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 வாயிலடி.
என்னடா எப்ப பிரகாஷ் ராஜ் வந்துக்கிறாரு?
டேய்,
அதாங்க சத்தியமா இதுக்கப்புறம் கல்யாணம் ஆகாது.
ஆகாது.
இது மாதிரி அடிச்சிருந்தா எங்க ஆகாது?
ஆகாது. கல்யாணம் ஆகாதாண்டா. டேய், நீ என்ன ஊர்?
ம்.
தம்பியா
குட்டேரு
என்ன ஊர்?
இந்த என் அடிச்சு மேல அவன் அடிச்சுனா பொட்டி தீனு வீட்டுக்கு போடுவான்.
ஓ,
கல்லால் அடிச்சிருவாங்க உன்னை.
நீ என்ன ஊர்?
குட்டேரு குட்டேரு.
புட்டு. ஓ, கேள்விப்பட்டிருக்கின்றேன். புட்டப்பட்டு சுந்தர இதய ராஜா.
தெரிஞ்சுக்கினே கேக்குற மாதிரி அந்த பாடு. பாருங்க.
பாரு, கேட்டு பாரு.
ஆமா, உன் வாயில நான் பூனை பூந்துக்குதா?
வாயில
பூனை பூனை பூந்துக்குதா?
வாய பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
அப்படியே தூக்கி வைக்க போல தெரியல.
டேய், கல்யாணம் ஆயிடுச்சா?
ம். இல்லை,
இல்லையா? ஏண்டா மாட்டுறாங்க? கல்யாணம் ஆகாதான் வருவீங்களா?
நீங்க கேட்கறதெல்லாம் கல்யாணம் ஆகாதவங்களை பார்த்தா கேட்பீங்களா?
உன்னை எவன் உன்னை எந்த கம்யூனிட்டியா கல்யாணம் பண்ண சொன்னா?
யாரடா?
யாரடா கல்யாணம் பண்ணி விட்டு இருக்கிறவங்க பூரா தலையா அத்தங்கிற நீ.
டேய்,
நைனா
என்ன சொல்றான்?
என்னது?
சொல்லுங்க.
நாயா?
நைனாவா?
சொல்லுங்க.
நைனா.
ஐயா,
ஐநா அவருக்கு அப்புறம் அடிச்சிட போறேன்.
ஏன்?
ஓனர் அவர் தான் சம்பளம் வாங்க மாட்டேன்.
ஓ, அது வேற இருக்குதோ.
அப்புறம் ஐநூறு கூட ஆயிரம் கூட வாங்குவார்.
ஏண்டா, நாளைக்கு தான் லோன் கட்டுறதுக்காக ஒரு ஐயாயிரம் ரூபாய் கேட்டுக்கிறேன், தர்றேன்னு சொல்லிக்கிறான் பையன். அவனை போட்டு அடிச்சுட்டா காலைல காசு கொடுக்க மாட்டான்.
அவனை போட்டு அடிச்சா காலை காசு காசு. ஏங்க இதை இப்படி பிடிக்கணும்.
ஆ, என்னுடைய சிசிய பிள்ளை அந்த சாட்டுகை எப்படி பிடிக்க வேண்டும் என்று என்னுடைய சிசிய பிள்ளைக்கு தான் தெரியும்.
ஆமாங்க, இப்படி பிடிக்கணும். ஆமாங்க, இப்படி பிடிக்கணும், இப்படி மடக்கணும்.
ஆ, பிடித்து மடக்கி
கிருஷ்ணனா கிருஷ்ணனா.
ஏங்க சும்மா சொல்லக்கூடாதுங்க, உங்களோட நல்லா அடிக்கிறாப்புல உங்க சிஸ்டர்.
Wow, cream, cream, ice cream.
நீங்க அடிச்சு காட்ட சொல்லுங்க.
என்ன மந்திரம் அது?
பம்பர் லோடா ஐயம் பையம் கையில பிய்யும்.
ஐயா ஐயா
சகலகலா வல்லவன் நான்.
ஆ
வாழு புலி கொட்டி போட்ட வாலிபன்.
எல்லாம் படம் பேரே படம் பேரே சொல்ற. வா
என் மந்திரத்தால் காக்காவை கருப்பாக்குவேன்.
காக்கா பின்ன கருப்பா இருக்காத வெள்ளையா வெள்ளையாவோட இருக்கும்.
இங்க வாங்க.
ம்
டேய், வீட்டுல எருமாடு இருக்குதா? வீட்டுல எருமாடு இருக்குதாடா? எருமாடு இருக்குதா? ஏங்க உங்க வீட்டுல எருமாடு இருக்குதா? கண்ணு போட்ட எருமாடு இருக்குதா? ஓம் பரோட்டா பரோட்டா சேர்வ பரோட்டா, ஓ சிக்கன் ரைஸ் எக் ரைஸ், ஓம் ஹ்ரீம் வா. இந்த பூ எடுத்துட்டு போயிட்டு அந்த எருமாட்டு மேல போடு, நல்லா பால் தரு, வெள்ளையா பால் கறக்கும்.
வெள்ளையா கருப்பாக கருப்பாக பாலு. Bloody nonsense, idiot.
Country புரோட். ஏங்க யார் சொன்னது?
என்ன
கருப்பாங்கிற மாடு கருப்பா தான் பால் கறக்கும்.
எப்படி
கருப்பாக்குது இல்ல?
கருப்பா இருந்தா கருப்பு கருக்குமா, சிவப்பா இருந்தா சிவப்பா கருக்குமா?
நீ ஏன்டா அப்பா நீ ஊருக்குள்ள தெருவுல கூட போற உடம்பு செருப்பாடி அடிப்பாங்க போது.
ஏ யார்? இது என்னுடைய ஊர், என்னுடைய முச்சந்தி கிராமம்.
முக்கிய முக்கிய பேசாத, வாயால பீ வந்துட போகுது.
ஏ வாயா வாயால எப்படி பீ வரும்? தவறு செய்தால் உன்னை கிட்ட வந்து தண்டிப்பேன், உன்னை அடிப்பேன்.
ஏங்க நான் தப்பு செஞ்சா என்னை நடிக்கலாம் தேவையில்ல, அங்கிருந்தே நீ எனக்கு தண்டனை கொடுக்கலாம்.
ம். ஆ என்னடா?